அங்க ஆப்புரேசம் பண்ணுறாங்க என்றுதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி. சோறு குழம்புக்குள்ள கொதிக்கும் போது, குழம்புக்குள்ள கொதிக்கும் போது என்னதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி. குழம்புக்குள்ள கொதிக்கும் போது, குழம்புக்குள்ள கொதிக்கும் போது என்னதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி. நான் துள்ளி விளையாடி வர, துள்ளி விளையாடி வர என்றுதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி. நான் சோத்து மேல வைக்கும் போது, சோத்து மேல வைக்கும் போது என்னதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி. என்ன மேடம் மேல ஏத்துறாங்க, மேடம் மேல ஏத்துறாங்க என்றுதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி. வாய்க்குள்ள போகும்போது, வாய்க்குள்ள போகும்போது என்னதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி. சொர்க்கலோகம் போக போறேன், சொர்க்கலோகம் போக போறேன் என்றுதான், சொர்க்கலோகம் போக போறேன் என்றுதான் சொன்னுச்சான் கோழி குஞ்சி. இந்த கோழி தன்னை வெட்டி இவன் சாப்பிட போறாங்கிறது கூட தெரியாம இவன் நமக்கு நல்லது செய்கிறான், நல்லது செய்கிறான் என்று நம்பி அவனையே சுத்தி சுத்தி வந்ததல்லவா இந்த கோழிகள். அதுபோல் எம் தமிழ்நாட்டு மக்கள், இந்த திராவிட ஆட்சியாளர்கள், இந்த தேசிய கட்சிகள் நமக்கு நல்லது செய்வார்கள், நல்லது செய்வார்கள் என்று நம்பி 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 அவர்களுக்கு வாக்கு செலுத்தினார்கள். இறுதியில் பிராய்லர் கடையிலே கோழி உரித்து தொங்க விடப்பட்டது போல எம் நாட்டு மக்கள் அழிக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள். கேள்வி கேட்டால் குரல் வளை நசுக்கப்படுகிறது. செவிப்பகை சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு என்கிறது மறை. அப்படின்னா என்ன தெரியுமா? காத கொட்டையக்கூடிய குற்றும் சொற்களை சொன்னால் கூட அதை பொறுத்து கொண்டு சகித்துக் கொண்டு இருக்கக்கூடியவனே ஆகச் சிறந்தவன், ஆகச் சிறந்தவன் என்று சொல்கிறது. அவன் தான் ஆகச் சிறந்த தலைவன் என்கிறது. ஆனால் என்னை யாரும் விமர்சித்து பேசக்கூடாது. நான் என்ன ஒண்ணு செய்வேன், ஆட்சியும் அதிகாரமும் என் கையில் இருக்கிறது என்பதற்காக எத்தனை கொடுமைகளை வேண்டுமானாலும் அரங்கேற்றுவேன். ஆனால் இந்த நாட்டு மக்கள் வாயையும் அனைத்து நவ துவாரங்களையும் மூடிக்கொண்டு வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று இங்கு இருக்கக்கூடிய ஆளுகிற கட்சிகள் நினைக்கிறது. நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அடங்காமல் தனித்த பேராளுமையாக, தன்னன் தனியாக, தனிக்காட்டு ராசாவாக இந்த தேர்தலை அணுகுகிறது. அதனாலதான் எங்க சின்னத்தை புடுங்குறான் இவன். ஏன் தெரியுமா? இவன் ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு ஒரு கட்டத்திலும் அடிபணிந்து போவதில்லை. இவன் 5க்கும் 10க்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணுக்கும் நோட்டுக்கும் சீட்டுக்கும் அடிபணிய மாட்டான். தனித்துவத்தோடு நிற்பான். சமரசம் இல்லாமல் நிற்கிறான் என்பதற்காகவே இங்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இருக்கிறது. ஈழத்திலே 39 நாடுகள் சேர்ந்து எப்படி ஒற்றை தலைவனை எதிர்த்ததோ அதுபோல தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த கட்சிகளும் எதிர்க்க ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். ஏன் தெரியுமா? நாங்கள் தான் உண்மையின் பக்கம் நிற்கிறோம், நேர்மையின் பக்கம் நிற்கிறோம். நாட்டு மக்களுக்கு ஏற்படுகிற அனைத்து அநீதிகளையும் மக்கள் வெள்ளத்திலே, மக்கள் மன்றத்திலே போட்டு உடைக்கிறோம்.
ஆளும் வர்க்கத்தின் முகத்திரையை வீதி வீதியாக கிழித்து தொங்க விடுகிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எங்கள் கருத்துக்களுக்கு பதிலளிக்க வக்கில்லாமல், எங்கள் கேள்விகளை கேட்டு பொறுத்துக் கொண்டு சகித்துக் கொண்டிருக்க முடியாமல், எங்கள் வளர்ச்சியை சகித்துக் கொள்ள முடியாமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரே ஒரு கட்சி எதிர்த்து நிற்கிறது. தலைவங்கிறவன் எப்படி தெரியுமா இருக்கணும்? எப்படி இருக்கணும் தெரியுமா? 10ஓட 11 நிக்கிறவல்ல, 10 பேர்ல 100 பேர் வந்தாலும் தனித்து நின்று துணிச்சலோடு எவனெல்லாம் சண்டையிடுகிறானோ அவன் தான் ஆகச் சிறந்த தலைவன். அப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த கட்சிகளையும் ஒற்றை விரலில் எதிர்த்திருப்பவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அதனால்தான் இன்று தமிழ்நாட்டில் மொத்த அரசியலும் நாம் தமிழர் கட்சியின் பக்கம் திரும்பி நிற்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஒரு நடுக்கம் இருக்கிறது, ஒரு வேகம் இருக்கிறது. ஏன் தெரியுமா? இவன் தாண்ட நேர்மை பேசுறான், இவன் தாண்ட உண்மையை பேசுறான், இவன் தாண்ட உறக்கம் பேசுறான்னு எந்த இடத்துல பேசல. ஏங்க, எங்களுக்கு அவசியம் இல்லைங்க. நான் சொல்ல தொடங்கியது கருத்துக்களை பேசுகிறோம், நீதியை பேசுகிறோம், நேர்மையை பேசுகிறோம், எங்கள் மக்கள் அனுபவிக்கிற துன்பங்களை துயரங்கள் வீதிகளில் பேசுகிறோம். இதில் என்ன பிரச்சனை இருக்குது? யாரொருவரையும் இழிவுபடுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்தப்பட வேண்டும் என்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் சுமந்து நிற்கிற வலியை, நாங்கள் சுமந்து நிற்கிற வேதனையை, எங்கள் மக்கள் சுமந்து நிற்கிற துன்பங்களை பட்டியலிட்டு பேசுகிறோம். இதை பொறுத்து கொண்டு சகித்துக் கொண்டு இருக்க முடியவில்லை என்றால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல, இது எங்கள் கடமை. இதை நாங்கள் உறுதியாக செய்து முடிப்போம். இந்த நாட்டு மக்களுக்கும் மக்கள் மட்டத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும், ஆளும் வர்க்கம் செய்கிற அனைத்து கொடுமைகளையும் பட்டியலிடுவோம், பட்டியலிடுவோம். அள்ளப்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்று செல்வத்தை தூக்கும் படை என்கிறது மறை. அப்படின்னு என்ன தெரியுமா? மக்கள் சந்திக்கிற அத்தனை கொடுமைக்கு காரணம் இவங்கதான். இத்தனை கொடுமைகளை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கொடுமைகளுக்கெல்லாம் காரணமானவர்கள் யார் என்று தெரியும். மக்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி எங்கள் நாட்டு மக்கள்.